என்ன எடுக்கிறியா? சுத்தி சுத்தி வர்றாரா?
சாமி போலாமா? ஓகேவா நீங்கள்? வாங்க போகலாம். கேட் ஓப்பன் பண்ணோன்னு போயிடலாம்.
அப்பா இப்போ வருமா யானை?
என்னம்மா? வருமா?
ஆ?
வராது, நைட்டில் தான் வரும்.
ஐயோ எனக்கு ஆள் வலிக்குது பாப்பா.
சரி சரி, சாமி சரணம். ஃபாரஸ்ட்டு பாருங்க, இந்த இடத்துல யானை இருக்குமா? இல்லை டவுன். எல்லோரும் முன்னே இப்போ 4 பேர் போகிறாங்க, பின்னாடி நாங்கள் வரோம். எங்களுக்கு பின்னாடி எல்லோரும் வந்துட்டுருக்காங்க. ஸ்மைல். இங்கே பாரு, அம்மா பார்க்குறாங்க பாரு. சரி,
கால்
நாங்கள் என்ன மாதிரி ஃபாரஸ்ட்டில் நடந்து போகிறோம் பாருங்க.
வலிக்குது,
சஷ்மிதா ராணி இந்த ஃபாரஸ்ட்டில் நடந்து வருது.
கால் வலிக்குது.
ஓகே ஓகே ஓகே, கல்லுண்டங்குன்றம் தாண்டி போயிட்டுருக்கோம். பாருங்க, சாமிங்கெல்லாம் ஏறி போயிட்டுருக்காங்க. நாங்களும் வந்து சரி போ.
நான் அந்த சாமியை பார்க்க போகிறேன்.
அரோகரா அரோகரா. சாமி நடந்து போகுது. போ சாமி, முன்ன போ சாமி. சாமி ஒண்டியா நடந்து போகுது.
அந்த சாமி பின்னாடி ஒரு சாமி போதே.
பாதை எப்படி இருக்கு பாருங்க. பா
அப்படி அப்படி அப்படி.
சாமியே சாமியே சாமியே. அம்மா பாருங்க, சாமிங்களாம் அது போயிட்டுருக்கு. உடும்பாறை கோட்டையிலேருந்து இறங்கி நடந்து போயிட்டுருக்கோம். பாறைங்க நடுவில் சஷ்மிதா இறங்குறா. ஆ இறங்குமா. ம் ஆ பார்த்து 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 இரு, ஃபோன் பாக்கெட்டில் வச்சுக்கிறேன். சொல்லு.
சரி,
முக்குழி வந்துட்டோம். இங்கே பாருங்கள், முக்குழி மலையில் இறங்கி முக்குழியில் வந்துட்டோம்.
ஐயப்ப சாமி கோயிலை பாரு.
திரும்ப மாமா முன்னாடியே போயாச்சு, நாங்கள் வரைக்கும் தான் போகிறோம். இதான் முக்குழி. வாங்க போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கரிமலை ஏற்றம் ஏறுவோம்.
ஐயப்ப சாமி மாதிரியே இருக்குன்னு பாருங்க.
என்னம்மா?
ஐயப்ப சாமி மாதிரியே இருக்கு. ஐயப்ப சாமி கோவில் கோவில்.
ஐயப்ப சாமி கோயில் மாதிரியே இருக்கான். சரி வாங்க போகலாம்.
லைட்டா படிக்கட்டு, ஷூ லைட்டா இருக்கு படிக்கட்டு.
அம்மா அடிக்கிறமா இருமா.